சார் நாங்கள் முந்நூறு கிலோ நானூறு கிலோ ஏக்கருக்கு நாலு மூட்டை அஞ்சு மூட்டை போடுவோம் எல்லா உரமும் சேர்ந்து. நீங்கள் கொடுக்குறது ஒரு கிலோ கொடுக்குறீங்க, பயிர் பத்து கிலோ கொடுக்குறீங்க. இந்த பத்து கிலோ பதினோரு கிலோ ஒரு ஏக்கருக்கு என்ன என்ன செய்யும் அப்படின்ற ஒரு நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகமும் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். பயிர் வளரணும்னா நமக்கும் சந்தேகம் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து ச ஒரு பத்து பர்சன்ட்டில் போட்டு பார்க்கலாம், நாற்பது சென்ட் ஐம்பது சென்ட்டில் போட்டு பார்க்கலாம். ஒரு ஏக்கர் இருக்குன்னா திரும்பவும் பத்துலேருந்து இருபத்தஞ்சு சென்ட்டில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்துருச்சுன்னு சொன்னால் அடுத்தது போகலாம். அல்லது கெமிக்கல் வந்து ஒரு நூறு கிலோ போட்டுட்டு இருக்கோம்னா ஐம்பது கிலோ போடலாம். அடுத்தது இருபத்தஞ்சு கிலோ, அப்புறம் மூணாவது வருஷம் அல்லது மூணாவது பருவம் டோட்டலாக நிறுத்திடலாம். இது போல் படிப்படியாக தான் நம்ம வரணுன்ற ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம். ஏன் அதை கொடுக்குறோம்னா, மண்ணை ஏற்றுக்காதோ விவசாயிகள் ஏற்றுக்காதோ நம்ம வருமானம் நமக்கு வேணும். எடுத்த உடனே அங்கே போய் நம்ம ட்ரையல் பார்த்து நாளைக்கு ஈல்டு வரலைன்னா பிரச்சனை வரக்கூடாது. லாபத்தை குறி வைக்கிறோம், நிச்சயமான லாபம் வந்து என்றைக்குமே வந்தே ஆகணும். அதுலேருந்து பின்வாங்காமல் வழிமுறைகளை கொஞ்சம் மாற்றிக்கிறோம்.